Hello my dear sweetheart, how are you?
Stupid. Nonsense.
I am sorry madam. Madam, உங்களை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு. நான் உங்களை மனசார விரும்புறேன். நீங்க இல்லாம இனிமே என்னால ஒரு நாள் கூட தூங்க முடியாது. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
பின்ன ஏமா கத்துன?
ஐயோ, இவர் என்ன பார்த்து விசில் அடிச்சதுக்காகவோ இல்ல இடிச்சதுக்காகவோ கத்தலைங்க. எங்க ரெண்டு பேரும் கல்யாணமே 2 வருஷம் ஆச்சு. அத மறந்துட்டு இன்னும் என் பின்னாடி விசில் அடிச்சு சுத்திட்டு இருக்காரே நினைச்சுதான் கத்துனேன்.
நமக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சா? இத ஏன் நீ முதல்லயே என்கிட்ட சொல்லல?
ஐயோ, இந்த கன்றாவி எங்க போய் அடிச்சுக்கிறதுன்னு புரியல. கருமம்.
எனக்கு ஞாபகம் மறதி வியாதிங்கிறதே மறந்துட்டேனே.
ஐயா வந்துட்டாரா?
ஐயாக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்களாம்.
கட்டுதான் பெருசு பெருசா போட்டிருக்காங்க, காயம் என்னமோ சின்னதுதான்.
மிஸ்ஸஸ் ரஞ்சித், அவர் விளையாட்டா பேசினா கூட அவருக்கு பட்டிருக்கிற காயம் குவைட் சீரியஸ். ஏற்கனவே ராணுவத்துல மார்புல காயம் பட்டவர். இந்த விபத்தும் சேர்ந்து ரொம்ப பலவீனமாயிட்டார்.
அவரோட உயிருக்கு
அதை பாதுகாக்க வேண்டியது மனைவியான உங்க கையில இருக்கு. இன்னும் கொஞ்ச காலத்துக்கு கம்பெனி வேலை உட்பட அதிகமா ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது. அதிர்ச்சியான விஷயங்கள் அவர் காதிலேயே விடக்கூடாது. முக்கியமா அமைதியாவும் நிம்மதியாவும் அவரை வச்சுக்க வேண்டிய பொறுப்பு மனைவியான உங்க கையில தான் இருக்கு.
மஞ்சு, உண்மையை சொல்ல போனா நீ இல்லாம ஒரு நாள் கூட என்னால கற்பனை பண்ண முடியல. நீ எனக்கு வேணும் மஞ்சு, ஒவ்வொரு நிமிஷமும் வேணும். இப்ப வேணும்னா
விஜய், ரஞ்சித் ஒரு விபத்துல சிக்கி அடிபட்டிருக்காரு. அவர்கிட்ட எந்த அதிர்ச்சி தரும் செய்தியும் சொல்ல வேண்டாம்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. சொன்னா அவர் உயிருக்கே ஆபத்தான்.
அப்ப எப்ப நம்மளை பத்தி சொல்ல போற?
எனக்கு கிடைக்கிற முதல் சந்தர்ப்பத்துல.
அது இன்னைக்கும் நாளைக்கும் நான் தான் என்னால கஷ்டப்பட்டு காத்திருக்க முடியும்.
விஜய், உன் நிலைமை எனக்கு புரியுது. ஆனா எனக்காக, என் காதலுக்காக கண்ணியமா என்னை காப்பாத்தின அவரை காப்பாத்துறது என் கடமை இல்லையா? இந்த நேரத்துல அவரை கைவிட முடியுமா? நீயே சொல்லு.
உனக்காக காத்திருக்கிற என்னோட வலியும் வேதனையும் குறைஞ்சதில்லை. அதை நீ மறந்துடாது. ஓகே?
இதுதான் சரியான தற்கொலை. தூக்க மாத்திரை வெடி மருந்தெல்லாம் சரியா வேலை செய்யாது. இது நிச்சயம் சக்சஸ் ஆயிடும்.
ஹலோ பிரதர், 1 மினிட் நில்லுங்க ப்ளீஸ். ஸ்டாப். கொஞ்சம் இந்த பார்ட்டிக்கு போறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு ஃபுல் பாட்டில குடிச்சிட்டேன். இப்போ இங்க பிரச்சனை, that is கழுத்துல டை எப்படி மாட்டுறதுன்னு தெரியல. நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்களேன். கமான், கூச்சப்படாதீங்க, என் கழுத்து தானே. கமான், மாட்டி விடுங்க சார். கொஞ்சம் உதவி பண்ணுங்க டை கட்டுறதுக்கு.
சாக போற நேரத்துல டிஸ்டர்ப் பண்றீங்களே. சரி,
டை கட்டி விட்டதுக்கு ரொம்ப thanks. ஆமா, நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன யாருக்குமே பிடிக்கல, அதனால இந்த கல்லை கட்டிக்கிட்டு கடல்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு இருக்கேன்.
ஆஹா, யாருக்குமே பிடிக்கலைன்னா தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதான். அப்படி உங்களை யாருக்கு பிடிக்கல?
என் பொண்டாட்டிக்கு பிடிக்கல, என்ன ஜாபக மருந்துன்னு திட்டுறா. ஸ்கூல் பசங்கெல்லாம் என்ன பார்த்தா கல்ல எடுத்து அடிக்குதுங்க. என்ன பார்த்தா நாயெல்லாம் குறைக்குது, குரங்கெல்லாம் பழிப்பு காட்டுது.
இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க உயிரோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சாக வேண்டியதுதான். Come on, proceed, quick quick.
Thank you.
1 minute. நீ சாகிறதுக்கு முன்னாடி என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு சாவு. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிறது நானும் என் பொண்டாட்டியும் தான். எங்களுக்குள்ள சண்டையே வராது. அவ என்னை எப்படி திட்டினாலும் சரி, நான் இந்த கல்லு மாதிரி இருப்பேன். இரியா, சாகிறதுக்கு அவசரப்படாத. என் கேரக்டரை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்ல, கேட்டுட்டு அப்புறமா சாவு.
என் கழுத்துல கல்லை கட்டி கடல்ல தூக்கி எறிஞ்சாலும் சரி, எனக்கு சாவு வராது. அப்படியே நான் கல்லு மாதிரி நிப்பேன். எனக்கு தண்ணியில சாவு கிடையாதுன்னு ஜோசியக்காரனே சொல்லியிருக்கானே. ஒரு வாட்டி எங்க ஊருக்குள்ள வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அடிச்சிட்டு போயிருச்சு. ஆனா நான் மட்டும் சாகல. ஏன்னா நான் கல்லு.
ஏங்க அப்ப நான் இந்த கல்லை தூக்கி போட்டுட்டு சாகலாங்களா?
நான் ஏன் இன்னும் நனையாம இருக்கிறேன்? அதான் கல்ல கட்டிக்கிட்டு விழுந்துட்டேனே. இது என்னது இது? டை எப்படி நம்ம கழுத்துக்கு வந்தது?
கல்ல கட்டிட்டு விழுந்தது நானு. மேல இருந்து பாத்துக்கிட்டா இருக்கேன், விழுந்து காப்பாத்தியா?
எனக்கு நீச்சல் தெரியாதுங்கிறது மறந்து போச்சே.
உனக்கே நீச்சல் தெரியாதா? Help! Help!
Thank you.
இதோ பாருமா, நான் சொல்றத நல்லா கேளு. எம்டியோட கழுத்துல பட்ட கத்தி காயத்தோட போயிடுச்சு. கண்ணறிஞ்ச கணவன், சீரான சம்சாரம். கண் பட்டுச்சோ செய்வினையோ யார் கண்டா? ஓ மாங்கல்யம் பலமா இருக்க பெரியவா சொன்ன வழியில போ. நீ உடனடியா சுமங்கலி நோன்பு ஆரம்பிமா.
எனக்கு இதெல்லாம்
ஒண்ணும் கஷ்டம் இல்லம்மா. வரலட்சுமி மனசார வேண்டிண்டு 20 நாளைக்கு அன்ன ஆகாரம் தொடாம நீராகாரம் மட்டும் சாப்பிட்டுண்டு சாயங்காலமும் காலையிலையும் பூஜை பண்ணா எம்டி தீர்க்காயுசா இருப்பார். உங்க ஆத்துக்காரர் நன்னா இருந்தா எல்லாருமே நன்னா இருப்பாளோ இல்லையோ? இந்த பிரார்த்தனைனால உன் மாங்கல்யம் ஆண்டாண்டு காலம் பலமா இருக்கும் பாரு.
ஏன் இவ்வளவு இருட்டா இருக்கு?
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, கரண்ட் பில்ல கட்டல, அதான்.
என்ன விஜய், என்ன இதெல்லாம்?
என்ன இதெல்லாமா? உன்னுடைய பிறந்த நாளைக்கு இந்த ஏழையால முடிஞ்சது இவ்வளவுதான்.
Thank you Vijay, thank you very much.
இந்த happy birthday to you, happy birthday to you, happy birthday to my dear beautiful Manju, and may God bless you.
Vijay, நீ சாப்பிட்ட, எனக்கு வேண்டாம்.
ஏய், இது உனக்காக உன் பர்த்டேக்காக வாங்கின கேக். நீ தான் முதல்ல சாப்பிடணும்.
பரவாயில்ல, என் பங்கு எடுத்து வச்சிடு, நாளைக்கு சாப்பிடுறேன்.
இன்னைக்கு தான் உன் பிறந்த நாள். இப்போ ஒரு பீஸ் சாப்பிடு, மீதியை நாளைக்கு வச்சு சாப்பிடு. ஓகே?
வேண்டாம் விஜய், ப்ளீஸ்.
என்ன நீ குழந்தைத்தனமா பிடிவாதம் பிடிக்கிற? இன்னைக்கு என்ன விரதமா?
ஆமா, விரதம் தான்.
விரதமா? நீயா? இதையெல்லாம் நம்பாத நீ எதுக்காக விரதம் இருக்க?
நாம விரும்பாத நம்பிக்கையிலாவது விடிவு கிடைக்காதான விரதம் இருக்கேன். ரஞ்சித்தோட உடம்பு குணமாகறதுக்கு சுமங்கலி பிரார்த்தனை விரதம் இருக்கேன். 20 நாள் வெறும் நீராகாரம். இன்னைக்குதான் கடைசி நாள். அதான் நாளைக்கு.
ரஞ்சித்
Vijay, Vijay please, Vijay please, Vijay, Vijay, பைத்திய மாதிரி நடந்துக்காதே.
பைத்தியம் தான் உன் மேல. இவனோ ஒருத்தன் குணம் ஆகிறதுக்காக உனக்காக உயிரே கொடுக்க தயாரா இருக்கிற என்ன வேண்டாங்கிற நீ?
ஒரு கேக்க நாளைக்கு சாப்பிடுறேன்னு சொன்னதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டமா?
வெறும் கேக், இது வெறும் கேக்கா உனக்கு தெரியுதுல? That's the tragedy. இத நல்லா பாரு, ருசிச்சு பாரு. ருசிக்கிற பையன் ரத்த வாசனை வரும். You will taste my blood. ஏன் தெரியுமா? என் ரத்தத்தை வித்து இதை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்ப புரியுதா?
இன்று மறக்காமல் பல் பிடுங்க வேண்டும். டாக்டர்,
என்ன உட்கார்.
பல்ல புடுங்கணும்.
எந்த பல்லு?
ஏன் டாக்டர் குழப்புறீங்க? அதத்தான் மறந்துட்டேன். நீங்களா பார்த்து புடுங்கிடுங்க.
சரி, வாய் தோற.
என்ன?
என்ன?
எங்க போயிட்டு வரீங்க?
பல்ல புடுங்கிட்டு வரேன்.
ஏன்?
இன்னைக்கு மறக்காம பல் புடுங்கணும்னு நீ தானே சொன்ன, எழுதி வேற கொடுத்த.
ஐயோ, நான் ஏன் பல்ல எல்லாம் புடுங்கணும்னு சொன்னேன். இப்ப நீங்க உங்க பல்ல புடுங்கிட்டு வந்து வாய் வீங்க அனுமார் மாதிரி நிக்கிறீங்களே.
நீ உன் பல்ல புடுங்கணும்னு நான் சொன்னேன். இது ஏன் நீ என்கிட்ட முதல்லயே சொல்லல?
துட்டு இல்ல சும்மா நின்னு பாரு, போயிடாத. போயிடாந்தால் ஒரு புடி மண்ணாளி வச்சுட்டு போ. மானம் கட்ட பசங்க. இங்க கவனி. Madras, Mysore, Bombay, Calcutta, Karachi, Delhi, Colombo, Hyderabad, Patna, Quetta, லாகூர், Peshawar, Shimla, Allahabad, Lucknow, Kashi, Rangoon, Singapore, Kuala Lumpur, Thiruvananthapuram, Karaikal, Pondicherry, Shanghai, Canton, Tokyo, Eden, Suez, Ankara, London, Paris, Rome, Berlin, Athens, Vienna, Warsaw, Moscow, Edinburgh, New York, Rio de Janeiro, Cairo, Cape Town, Canberra, Adelaide, Sydney. இத்தனை ஊர்களை சுத்தி பிரख्याத பெற்ற என்னுடைய பாம்புகள். பாம்பிலேயே எத்தனை விதம் இருக்கின்றது சார். அதுல கட்டி விரியன்னு சொல்றான், கண்ணாடி விரியன்னு சொல்றான், நல்ல பாம்புக்கு சொல்றான், பச்சை பாம்புக்கு சொல்றான் சார். இந்த பாம்பு கடிச்சா இந்த தாயத்தை கட்டுங்கோ, விஷம் ஏறாது. ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை சாம்பிராணி போட்டு தூவம் காமி. கையில கட்டு, முண்டாவில கட்டு, கழுத்துல கட்டு, ஆனால் இடுப்பிலே மாத்திரம் கட்டாதே. ஏனென்றால் அங்கேதான் மனிதனுடைய மர்மஸ்தானம் இருக்கிறது. இந்த தாயத்தி வாங்கலைன்னா ரத்தம் கக்கி சாவிங்கோ. மஸ்தான் சொல்லிவிட்டான், மஸ்தான் சொல்லிவிட்டான்.
கடைக்காரர ஒரு நல்ல பொள்ளங்காயா, நீளமான பொடலங்காயா குடுங்க, சாப்பிட்டா ஞாபக சக்தி நிறைய வருமா.
சொல்லுபா. இங்க இருக்கிறதுல எதை வேணாலும் கண்ணு மூடி எடுத்துக்கப்பா, எல்லாமே நல்லதுதான்.
நல்லது எது கெட்டது எதுன்னு எனக்கு தெரியாதுங்க. நீங்களே சொல்றீங்க எல்லாமே நல்லதுன்னு. நல்லதுல ஒண்ணே எடுத்துக்கினா போச்சே. அப்ப நான் வரட்டுங்களா? வரேங்க, அப்புறம் சந்திப்போம்.
என்னது தெரு பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகுது? நோ, தெரு ஸ்ட்ரைட்டா தான் இருக்கு, நம்ம தான் வளைஞ்சு வளைஞ்சு போறோம். எக்ஸ்கியூஸ் மீ, பிரசவாஸ்பத்திரிக்கு எப்படி போகணும்?
கர்ப்பத்தோட போகணும்.
நோ, எந்த வழியா போகணும்?
இப்படி ஸ்ட்ரைட்டா போய் ரைட்ல லெப்ட்ல உடைக்கணும். என்ன ஆச்சு இவனுக்கு? தொடப்பு குச்சிய மந்திச்சு விட்டா மாதிரி ஓடுறான். இந்தா பொடலங்காய வெட்டி கறி பண்ணு. எனக்கு ஞாபகம் மறதி, உனக்கு திக்குவாயி, ரெண்டுத்துக்கும் சரியா போச்சு.
மஞ்சு.
விஜய், நீ எப்படி இங்க?
இங்க வேலை காலி இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அப்ளிகேஷன் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். நீ? கடவுளே நமக்கு இந்த தனிமையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. மஞ்சு, உனக்கு ஞாபகம் இருக்கா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இடத்துல தனியா உன் கையை தொட்டப்ப எவ்வளவு கோச்சுக்கிட்ட. இப்ப நினைச்சா கூட சிரிப்பா வருது இல்ல?
விஜய், நான் ரஞ்சித்தோட வந்திருக்கேன். யாராவது பார்த்தா?
நான் வெளியே போகணும் இல்ல? இந்த ஜென்மத்துல நீ என்ன புரிஞ்சுக்க மாட்ட. மஞ்சு, நான் காமுகன் இல்ல, காதலன். ரத்தமும் சதையும் உள்ள காதலன். என்னுடைய திசுக்களுக்கு கூட பசி இருக்கு. அதுக்காக என்ன வெறி பிடிச்ச காமுகன் நினைச்சிடாத. எனக்கு நீ வேணும், உன் மனசு வேணும். இதை சொல்லிக்க என்கிட்ட கூச்சமோ வெக்கமோ கிடையாது. என்கிட்ட போலித்தனம் கிடையாது. I'm a lover, lover and a passionate lover.
உள்ளே ஏதோ பேச்சு குரல் கேட்டுதே.
யாரும் இல்ல, மிஸ்ஸஸ் ரஞ்சித் தான்.
ஒரு ஆம்பளை குரல் கேட்டுதுங்கிற.
இவ்வளவு துணிச்சலா ஒரு ஆம்பளை ரூம்ல கூட்டிக்குவாங்களா என்ன இந்த அம்மா?
கேப்டன் ரஞ்சித்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மனைவியா? நாட்டு மானத்தை காப்பாத்துறவருக்கு வீட்டு மானம் காத்துல பறக்குது.
இன்னைக்கு மறக்காம எல்லா விஷயத்தையும் கரெக்டா பண்ணிட்டேன். இத போய் வீட்டுல முதல்ல சொல்லணும். என்ன இது, எல்லாரும் என்னையே பாக்குறாங்க. எல்லாரும் குழம்பி போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு packet cigarette, Gold Flake Filter King
தரேன் சார்.
Wills King அதே மாதிரி இருக்குதுன்னு அதை கொடுத்துறாதீங்க. கோல்ட் பிளாக் ஃபில்டர் கிங்ஸ் கொடுங்க.
என் மேல அவ்வளவு சந்தேகம் இருந்தா நீங்களே பார்த்து எடுத்துங்க சார்.
ஏன் எல்லாரும் என்னையே பாக்குறீங்க? நான் சிகரெட் குடிச்சா உங்க தலையா வெடிச்சு போவோம். என் வாயே எரிஞ்சு இருதயமே வெடிச்சாலும் நான் சிகரெட் குடிக்கிறத நிறுத்த போறதில்ல. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன், கேட்டுக்குங்க. எனக்கு அப்ப வயசு 13. சும்மா பேச ஆரம்பிச்சேன்னா சிவகாசி பட்டாசு மாதிரி வச்சு தள்ளிடுவேன். 1962 நவம்பர் 22 கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்ட நாள். அன்னைக்கு தான் நான் சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சேன். இதை எவ்வளவு வீட்டுல போய் வத்தி வச்சுட்டா குடும்பமே வெடிச்சு போச்சு. ஏன் எல்லாரும் காதை மூடிக்கிறீங்க? சிகரெட்டு புடிச்சா புகை வரும், மூக்க மூடுறது நியாயம். மூக்க மூடுறதுக்கு பதிலா காதை முடிக்கிறீங்க, காதை முடிக்கிறதுக்கு பதிலா மூக்க முடிக்கிறீங்க. கொஞ்ச நாளாவே எல்லாரும் குழம்பி போயிருக்கிறீங்க. நம்ம நாட்டுல எல்லாரும் அடுத்தவன் வேலைக்கு தான் வேட்டு வைக்கிறானுங்க. அவன் அவனுக்கு தெரியாது அவன் தனக்கே வேட்டு வச்சுக்கிறான்னு. என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு. வாயில இருக்கிறது சிகரெட் இல்ல, பட்டாசு தான் யாராவது சொல்லி இருக்க கூடாதா?
Manju ரெடியா?
இதோ 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடுறேன். ஏதோ விழாக்கு போகணும்னு சொன்னீங்க, என்ன விழான்னு சொல்லலையே.
சிறந்த தம்பதிகளுக்கான போட்டி. நாம நடுவரா இருந்து செலக்ட் பண்ணுமா, பரிசும் வழங்கணுமா? மஞ்சு, இதுல என்ன பெரிய ஜோக்குனா, பொருத்தமான தம்பதிகளை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு பொருத்தமில்லாத தம்பதியான நம்ம கிட்ட கொடுத்திருக்காங்க. Okay, come on, get ready.
Hello
Manju, நான் விஜய் பேசுறேன்.
விஜய், நான் தான்.
மஞ்சு, உன்னை நான் உடனே சந்திச்சாகணும்.
விஜய் ப்ளீஸ், இன்னைக்கு முடியாது. நான் இப்போ அவரோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு புறப்பட்டுட்டு இருக்கேன்.
Damn it! உனக்காக நான் இங்க புழு மாதிரி துடி துடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ விருந்து விழான்னு சுத்திக்கிட்டு இருக்க. பழ போன ஜென்மன் நடி விஜய். மஞ்சு, எனக்கு ஒண்ணு தெரிஞ்சாகணும். உனக்கு நான் வேணுமா வேணாமா?
விஜய், என்ன இது குழந்தைத்தனமா பேசிக்கிட்டு?
உனக்கு நான் வேணுமா வேணாமா சொல்.
Vijay, stop it.
You tell me, உனக்கு நான் வேணுமா வேணாமா?
விஜய், நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் உல்லாச வாழ்க்கை வாழல. நீ என் நேர்மையை சந்தேகிக்கிற. அதான் என்னால தாங்கிக்க முடியல. அதான் என்னால தாங்கிக்கவே முடியல.
நான் உன் நேர்மை. மஞ்சு, அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு பண்ணுவோம். நீங்க உடனே புறப்பட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் விஷத்தை குடிச்சு செத்து போயிடலாம். என்ன சொல்ற?
விஜய், பைத்தியம் மாதிரி பேசாதே.
நான் ஒன்று பைத்தியம். Oh, so you want to live? உனக்கு வாழணும். ஓகே, நீ வாழ். பட் எனக்கு விஷத்தை கொடுத்துரு, கொன்னுடு. You kill me.
Vijay please.
You kill me.
Vijay, are you all right?
You kill me. You kill me. Manju, Manju, Manju.